மக்களுக்கான அறிவித்தல். குற்றச்செயல்கள் இல்லாத இலங்கையை கட்டியெழுப்ப போலீசார் அர்ப்பணிப்போடு செயற்படுகிறார்கள். அந்த வகையில் மக்கள் இலகுவாக பொது குற்றங்களை அறிவிப்பதற்காக பிரத்யேகமான இலக்கம் ஒன்றை போலீஸ் தலைமைச் செயலகம் அறிவித்துள்ளது.
சைபர் இருபத்தி ஒன்று இருநூற்றி இருபத்தி இரண்டு இருநூற்றி இருபத்தி இரண்டு ஒன்று இந்த தொலைபேசி இலக்கத்திற்கு அழைத்து
நீங்களும் உங்கள் பகுதிகளில் ஏற்படும் பொது குற்றங்களை போலீசாருக்கு தெரியப்படுத்த முடியும். அனைவரும் இணைந்து வன்முறை இல்லாத, போதை இல்லாத, பண்பாட்டு சீரழிவுகள் இல்லாத சமூகம் ஒன்றை கட்டியெழுப்புவோம்.
பொது குற்றச் செயல்களாக கருதப்படுபவை: பொது இடங்களில் மது அருந்துதல், இளைஞர்கள் மத்தியில் வன்முறையை தூண்டும் வகையில் செயற்படுதல், வீதிகளில் வேகமாக மோட்டார் சைக்கிள்களை செலுத்துதல்,
வீதிகளில் பிறந்த நாள் கொண்டாட்டங்களை மேற்கொள்ளுதல், அதிக ஒலியில் பாடல்களை ஒலிக்கச் செய்து சிறுவர்களின் கல்விக்கு இடையூறு ஏற்படுத்துதல்,
வன்முறை கும்பல்களுடன் தொடர்பு இருப்பதாக கூறி சமூகத்தினரை மிரட்டுதல், போதைப் பொருள் சம்பந்தமான தொடர்புகளில் ஈடுபடுதல்,
அச்சமூட்டும் ஆயுதங்களுடன் பொது வழியில் நடமாடுதல் போன்ற பொது குற்றங்களில் ஈடுபடுபவர்களை கண்டால் உடனடியாக போலீஸ் தலைமைச் செயலகத்திற்கு தெரியப்படுத்தவும். நன்றி.